அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிவபெருமான் கருணையின் வடிவமாக இருப்பதால் அவரை ஆண் பெண் என அனைவருமே வழிபடலாங்க. பக்தி தாங்க சிவ வழிபாட்டிற்கு மிக முக்கியமான ஒன்றாகவும் சொல்லலாங்க. பெண்கள் சிவபெருமானை முழு மனதோடு வழிபட்டாங்கன்னா நிச்சயமாக அவருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. சிவபெருமானை வழிபடும்போது பெண்கள் அவசியமாக கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, எந்த நாளில் சிவபெருமானை வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா கருணையின் வடிவமாக இருப்பதால் அவரை ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் என அனைவருமே வழிபடலாங்க. பக்தி தாங்க சிவ வழிபாட்டிற்கு மிக முக்கியமானதாக சொல்லலாங்க. பெண்கள் சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா சிவபெருமானுடைய அருள் நிச்சயமாக நமக்கு கிடைக்குங்க. அதே போல் சிவபெருமான பிரதோஷ நாட்களில் விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. பெண்கள் பார்த்திங்கன்னா கணவருடைய நலனுக்காகவும் குடும்ப நன்மைக்காகவும் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விரதங்களில் ஒன்றாகவும் சொல்லலாங்க. திருமணமாகாத பெண்கள் தங்களுக்கு நல்ல கணவன் கிடைக்க வேணும்னு சிவபெருமான விரதம் இருந்து வழிபாடு செய்யலாங்க. அதே போல் திருமணமான பெண்கள் பார்த்திங்கன்னா தங்களுடைய கணவருடைய நலனுக்காக திங்கட்கிழமை நாளில் சிவபெருமானை வணங்கி விரதம் இருந்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம விரதத்தை கடைபிடிக்கும் போது சிவபுராணம், லிங்கம் புராணம் போன்ற சிவபெருமானுடைய பெருமைகளை சொல்லக்கூடிய நூல்களை படிக்கலாங்க. அப்படி படிக்க முடியாதவங்க கேட்பது நல்ல பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. சிவ வழிபாடு பார்த்திங்கன்னா மிக முக்கியமான வழிபாடுகளில் ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. சிவபெருமான் பார்த்திங்கன்னா படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்து தொழில்களுக்கு அதிபதியாகவும் சொல்லப்படுறாருங்க. அவரை லிங்க வடிவிலேயே பெரும்பாலான இடங்களில் பக்தர்களால் வழிபடப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சிவ வழிபாட்டை நாம் கடைபிடிப்பதன் மூலமாக நமது கர்ம வினைகள் அனைத்துமே விலகிவிடணும்னு சொல்லலாங்க. ம நம்முடைய மனதிற்கு அமைதி கிடைக்குங்க. நம்ம சிவபெருமானை வழிபடுவதால் நாணமும் செல்வமும் பெருகுன்னு ஐதீகமே இருக்குதுங்க. சிவபெருமான் மிக விரைவில் அருள் புரிய கடவுளாகவும் தூய்மையான மனதால் சிறிதளவு பூஜை செய்தாலும் போதுங்க, அது பெரிய வழிபாடாக ஏற்றுக்கொண்டு கருணை மனம் கொண்டவராகவும் போற்றப்படுறாருங்க.
அது மட்டும் இல்லாமல் ஷாவான் மாதம் சிவ வழிபாட்டுடைய மாதமாகவும் சொல்லலாங்க. சாவான் மாதத்தில் பார்த்தீங்கன்னா வட இந்திய பெண்கள் சிவபெருமான முழு மனதோடு வழிபடுவாங்க. அவர்கள் விரதம் இருந்து சடங்குகள் செய்து சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தை பெறுவாங்கன்னு சொல்லலாங்க. இதன் மூலமாகத்தாங்க நம்முடைய வீட்டில் மகிழ்ச்சி நிலவுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த புனிதமான மாதத்தில் நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா சில முக்கியமான வழிபாடுகளை பின்பற்றுவாங்க. அப்போ தாங்க அவர்களுடைய வழிபாடு சரியான முறையில் இருக்குன்னு சொல்லலாங்க. அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலுமே ஆன்மீக ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த விதிமுறைகளை பின்பற்றுவதன் மூலமாக அவர்களுடைய பக்தி சிவனை தூய்மையாகவும் மரியாதையாகவும் சென்றடையணும்னு சொல்லப்படுதுங்க. பெண்கள் சிவனை வழிபடும் போது பின்பற்ற வேண்டிய ஏழு முக்கியமான விஷயங்கள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. சிவலிங்கத்துக்கு தண்ணீர் இல்லைன்னா பால் கொண்டு அபிஷேகம் செய்யும் போது பெண்கள் சுத்தமான இருக்க வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் மனதை தூய்மையாக வைத்திருக்க வேணுங்க. கவனமாக அது செய்ய வேணுங்க. சிவாயானமா போன்ற சிவ மந்திரங்களை சொல்லிக்கொண்டு கடிகார திசையில மெதுவாக ஊற்ற வேணுங்க. அவசர அவசரமாக அந்த நீரை நம்ம ஊற்றக்கூடாதுங்க. அந்த நீரை ஊற்றும் போது பக்தியோடு செய்ய வேணுங்க. இது வெறும் சடங்காக மட்டும் இல்லாமல் மரியாதையோடு செய்ய வேண்டிய ஒன்றாகவும் சொல்லலாங்க. மிகவும் பணிவுடனும் குனிந்து கொண்டு இல்லைன்னா அமர்ந்து கொண்டு கூட இந்த அபிஷேகத்தை செய்யலாங்க. நேராக நின்றபடி இந்த அபிஷேகத்தை செய்யக்கூடாதுங்க. நம்ம சிவனுக்கு அபிஷேகம் செய்யும் போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னங்கன்னா, சிவபெருமானுக்கு உகந்த பொருட்களை மட்டும்தாங்க பெண்கள் சிவ பூஜைக்காக பயன்படுத்த வேணும். அதாவது வில்வை இலைகள், வெள்ளை பூக்கள், சுத்தமான தண்ணீர் இல்லைன்னா பசுவோட பாலை கொண்டு அபிஷேகம் செய்யலாங்க. துளசி இலைகள் மற்றும் சிவ பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாத பூக்களை நம்ம சிவ பூஜைக்கு எப்பொழுதுமே பயன்படுத்தக்கூடாதுங்க. பொருட்கள் எப்போதுமே புதுசாக இருக்க வேணுங்க. அந்த பொருட்கள் பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்க வேணுங்க. பூச்சி அரித்ததாக அந்த பொருட்கள் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா தூய்மையற்ற பொருட்களை பயன்படுத்தும் போது அவமரியாதையாக சொல்லலாங்க. பெண்கள் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யும் போது சுத்தம் இல்லாமல் செய்யக்கூடாதுங்க. அதே போல மாதவிடாய் காலத்திலும் குளிக்காமலும் பெண்கள் சிவலிங்கத்தை தொடக்கூடாதுங்க. எந்த பூஜையும் செய்யக்கூடாதுங்க. ஆனால் பூஜை அறைக்குள் போகாமலேயே வெளியில் இருந்தபடியே சிவபெருமானுடைய மந்திரங்களை சொல்லலாங்க. அதுல தவறு ஒன்றும் கிடையாதுங்க. சிவபெருமானை மனதார நினைத்து வழிபடலாங்க. அதே போல பெண்கள் சிவ வழிபாடு செய்வதற்கு சிறந்த நேரமாக சொல்லப்படுவது பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அதிகாலை நேரமாகுங்க. குறிப்பாக பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய சூரிய உதயத்திற்கு முன்பான அதிகாலை நேரம் மிகவும் புனிதமான நேரமாகுங்க. இந்த நேரத்துல தெய்வீக சக்தி அதிகமாக இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்துல நம்ம செய்யக்கூடிய எல்லா பிரார்த்தனைகளுக்கும் அதிக அளவான பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நாளில் நம்ம சுத்தமான மனதோடு குளித்து விட்டு அமைதியான மனதோடு இந்த வழிபாட்டை தொடங்கினோம்னா வீட்டில் நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்குங்க. கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க.
இந்த நேரத்தில் கடவுளின் முன்னாடி நம்ம என்ன வேண்டுதல்கள் வைத்தாலுமே அது விரைவில் நிறைவேறுங்க. மஞ்சள் பார்த்திங்கன்னா மங்களகரமான பொருள்னு சொல்லலாங்க. மஞ்சள் பல சடங்குகளில் புனிதமாகவும் பரு கருதப்படுதுங்க. ஆனால் அது சிவனுக்கு உரியது இல்லைங்க. பெண்கள் சிவ பூஜையில் மஞ்சளை பயன்படுத்தக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னா மஞ்சள் பெண் தெய்வங்களுக்கு உரியதுங்க. அதனால தாங்க அம்பிகை வழிபாட்டில் மட்டுமே மஞ்சள், குங்குமம் போன்ற பிரதான பூஜை பொருட்கள் பயன்படுத்தப்படுதுங்க. சிவலிங்கத்திற்கு சந்தனம் இல்லைன்னா விபூதி, அதாவது புனித சாம்பலை பயன்படுத்தலாங்க. சிவபெருமான் அக்னியின் சொரூபமானவர்னு சொல்லலாங்க. அவரை குளிர்விக்க பால், பன்னீர், கங்கை நீர், சந்தனம் போன்ற குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களால் தாங்க அபிஷேகம் செய்ய வேணும். இப்படி நம்ம குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களால் சிவபெருமான அபிஷேகம் செய்வதால் அவருடைய மனம் குளிர்ந்து நமக்கு வேண்டிய வரங்களை கொடுப்பாருன்னு சொல்லலாங்க. நம்ம சிவ பூஜை செய்யும் போது எப்பயுமே சுத்தபத்தமாக இருப்பது ரொம்பவே முக்கியமானதுங்க. அதே போல் பெண்கள் சடங்குகள் தொடங்குவதற்கு முன்னாடி குளிக்க வேணுங்க. சுத்தமான ஆடைகளை அணிந்து கொள்ள வேணுங்க. பூஜை செய்யும் இடத்தை எப்போவுமே நீங்கள் சுத்தமாக வச்சிருக்க வேணுங்க. பூஜை பாத்திரங்கள் கூட சுத்தமாக இருக்க வேணுங்க. பெண்கள் பூஜை செய்யும் போது நெற்றியில குங்குமம் வைத்திருக்க வேணுங்க. தலைமுடியை விரித்து கொண்டு பூஜை செய்யக்கூடாதுங்க. தலைமுடியை கட்டி கொண்டு தாங்க சிவ வழிபாட்டை பெண்கள் செய்ய வேணும். நம்ம சிவ பூஜை செய்யும் போது ஓம் நம சிவாயா போன்ற மந்திரங்களை சொல்லும்போது நம்ம கவனமாக சொல்ல வேணுங்க. பெண்கள் மெதுவாகவும் மரியாதையுடனும் மந்திரங்களை சொல்ல வேணுங்க. அவசர அவசரமாகவோ வேக வேகமாகவோ சாதாரணமாகவோ மந்திரங்களை சொல்லக்கூடாதுங்க. சிவ மந்திரத்தோட சக்தி அவற்றினுடைய அதிர்விலையும் எண்ணத்திலையும் இருக்குதுங்க. அமைதியான மற்றும் பணிவான மனதோடு உண்மையான மந்திரங்களை சொன்னோம்னா சிவபெருமானுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மனதிற்கு ஒரு அமைதி கிடைக்குங்க மற்றும் பாதுகாப்பு கிடைக்குங்க. நம்ம சிவ வழிபாடு செய்யும் போது நம்முடைய நெற்றியில திருநீர் அணிந்து கொண்டும் கைகளில் ஜபமாலை இல்லைன்னா ருத்ராட்ச மாலையை அணிந்து கொண்டும் மந்திர ஜபத்தை செய்வது இன்னுமே விசேஷமானதாக சொல்லலாங்க. சிவம் என்றால் அன்பு, இன்பம், மங்களம் என்று பொருளாகுங்க. அன்பாக அருட்பெரும் ஜோதியாக இன்ப மங்களகரமாக மறைப்பொருளாக எங்கும் நீக்க மறைந்திருக்கும் அந்த பரமனை கடல் கொஞ்சும் குமரி முதல் கைலாய பனிமலை வரை அனைத்து ஆலயங்களிலுமே அமர்த்தி வழிபட்ட பெருமை பெற்றது நமது புண்ணிய பூமின்னு சொல்லலாங்க. சிவ வழிபாட்டின் சிறப்புகளை வேதங்கள் விளக்குதுங்க, இதிகாசங்கள் எடுத்துரைக்குதுங்க, உபநிஷதங்கள் உணர்த்ததுன்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதுங்க. வேதங்களும் உபநிஷதங்களிலும் சிவபெருமான் ருத்ரன் என்ற பெயராலையும் அழைக்கப்படுறாருங்க. ருத்ரன் என்றால் தும் துன்பங்களை துடைப்பவன் என்று பொருளாகுமாங்க. பசுபதி, பூதபதி, பூதநாதர் என்பன வேதங்கள் ருத்ரனுக்கு சூட்டக்கூடிய சிறப்பு பெயர்கள் ஆகுங்க. சிவன் உக்கிரனுக்கு சூட்டக்கூடிய சிறப்பு பெயராகுங்க. சிவன் உக்கிர வடிவமானவன் என்று ரிக் வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. சிவனுடைய வழிபாட்டோட மகிமையை முதல் முதலாக உணர்த்திய தன்னூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வேத ஸ்வேதர உபநிஷதமாகுங்க. இவர் பார்த்தீங்கன்னா பிறப்பு இறப்பு இல்லாதவர் என்றும் இவரே மும்மூர்த்திகளையும் தேவர்களையும் அசுரர்களையும் உலகத்தையும் உலக உயிர்களையும் தோற்றுவிப்பவராகவும் பிரளய காலத்தில் அனைத்தையுமே அழைத்து தன்னுள்ள ஒடுக்கி கொண்டவர் சிவபெருமான் தாங்க. அதே போல நம சிவாயா என்று ஐந்தெழுத்து மந்திரத்தை நம்ம உச்சரிப்பதும் வழிபடுவதும் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. கோவிலுக்கு போகும்போது முன்னாடி இருக்கிற கொடிமரம் இல்லைன்னா நந்தியை வணங்கிய பிறகு தாங்க சிவலிங்கத்தை நம்ம வணங்க வேணும். அதே போல் சிவராத்திரி போன்ற நாட்களில் விரதம் இருப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா நம சிவாயா என்ற வாசகத்தை க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.